உன்னால் எது முடியும் அதை நீ செய்தினமும் வருவதை எதிர்கொள்ள பழகிவிடு, இந்த உலகமே உனதடா.
ஹாய், நான் rj Sha Sha vibe செல்லக்குட்டீஸ், எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? vidaamuyarchi படத்தினுடைய டைரக்டருக்கு Ajith அவர்கள் ஃபோன் பண்ணியிருக்காங்க. அந்த ஃபோன் காலில் பேசின விஷயங்களை கேட்கறதுக்கு பிரமிப்பாக இருக்குது, கூஸ்பமாக இருக்குது. அது என்ன அப்படின்றத இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். இந்த படம் நடக்காது, இந்த படம் முடிஞ்சு போச்சு, இந்த படம் vidaamuyarchi அவ்வளோதான் அப்படின்னு சொல்லும் போது எல்லாம் அந்த டீம் கிட்டக்க Ajith அவர்கள் பேசிய வார்த்தைகள் கேட்கும் போதே நமக்கு உத்வேகமாக இருக்குது. அது என்ன அப்படின்றத இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். ஒரு பிரபலமான டைரக்டரோட பையனை கெட்ட வார்த்தையிலலாம் வந்து ஜாலியாக திட்டிருக்கிறாரு, கிண்டல் பண்ணியிருக்கிறாரு. அது மட்டும் இல்லாமல் பார்ட்டி பண்ணுறேன்னு சொல்லிட்டு ஒரு டைரக்டர் Ajith அவர்கள் அவமானப்படுத்தியிருக்காரு. அப்படி அவமானப்படுத்திய நிலையில் Ajith அவர்கள் செய்த ஒரு விஷயம் இது எல்லாத்தையும் தான் இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். சரிங்களா? வீடியோக்குள்ள போகிறதுக்கு முன்னாடி எப்பயுமே Ajith அவர்கள் தங்களோட ஃபேன்ஸ்கிட்ட சொல்கிறது, நீங்கள் கெரியரில் அடுத்த லெவல் வாங்க அப்படின்ற ஒரு விஷயம் தான். Sha எனக்கு வேலைலாம் கிடைச்சிருச்சு, ஸ்கில் இருக்குது, இங்கிலீஷ் கம்யூனிகேஷன் இருந்தால் இன்னும் நான் சூப்பராக வருவேன் என் கெரியரில் அப்படின்னு சொல்லிட்டு ஃபீல் பண்ணீங்கன்னா இருபத்தி நாலு மணி நேரமும் தமிழ் மூலமாகவே உங்களுக்கு இங்கிலீஷ் சொல்லித் தரக்கூடிய ஒரு இங்கிலீஷ் டீச்சர் உங்கள் கூடவே இருந்தால் எப்படி இருக்கும்? Supernova A I spoken English course ஆப்பை உடனடியாக டவுன்லோட் பண்ணுங்கள். தமிழ் மூலமாகவே grammar, vocabulary, communication, speaking, listening இந்த மாதிரி நூறுக்கு மேற்பட்ட இங்கிலீஷ் ஆக்டிவிட்டியை சொல்லித்தராங்க. அது மட்டும் இல்லாமல் ஒரு டீச்சர் உங்களை மோட்டிவேட் பண்ணி கைடும் பண்ணுறாங்க. இந்தியாவில் இருக்கக்கூடிய largest A I spoken English course Supernova A I spoken English கோர்ஸை யார் சிம்பிளாக வடிவமைச்சிருக்காங்கன்னா நம்ம IIT Madras அலுமினி தான் வந்து வடிவமைச்சிருக்காங்க. ஸோ இமீடியட்டாக பின் டு டாப்லையும் டிஸ்கிரிப்ஷன்லையும் Supernova A I spoken English course ஆப்பை வச்சுருக்கேன். தமிழ் மூலியமாக இங்கிலீஷ் கற்றுக்கிறதுக்கு இமீடியட்டாக அதை டவுன்லோட் பண்ணுங்கள். முதல்ல டவுன்லோட் பண்ணக்கூடிய நூறு பேருக்கு எழுபது சதவீதம் டிஸ்கவுண்ட்டும் இருக்குது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தஞ்சு டிசம்பர் மாதம் ஒரு டைரக்டர் அவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா Ajith அவர்களையும் டைரக்ஷன் பண்ண ஒரு டைரக்டர் தான். அவர் அவருடைய பர்த்டே பார்ட்டிக்கு Ajith அவர்களை கூப்பிட்டுருக்காங்க. Ajith அவர்களும் பொக்கேவோட போயிருக்காங்க. அப்படி பார்ட்டிக்கு போகும்போது பார்ட்டியில் ஒரு ரூமை மூடிட்டாங்க. அந்த ரூமுக்குள்ளே அந்த பர்டிகுலர் டேரக்டர் இருக்கார், சுற்றி அவருக்கு ஃப்ரெண்ட்ஸ் டேரக்டர் இருக்காங்க. ஏன்னா அவர் அப்போ எடுக்கிற படம்லாம் இட்டு. ஸோ அப்படிப்பட்ட சூழ்நிலையில் மியூசிக் டைரக்டர், ப்ரொடியூசர் எல்லாம் உள்ளே இருக்க Ajith அவர்களை உள்ளே விடலை, வெளியே தான் வெயிட் பண்ணிட்டு இருக்காரு. சரி ஓகே, கொஞ்ச நேரம் வெயிட் பண்ணி பார்ப்போம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ரெண்டு மணி நேரம் வரைக்கும் அந்த பார்ட்டி கால் வெளியவே வந்து வெயிட் பண்ணிகிட்டே இருக்காரு. ஏன்னா அனுமதி இல்லாமல் உள்ளே போக முடியாது இல்லையா? இவர் வந்து அஸ்டன் கிட்டேயும் சொல்லிடுறாரு, நான் வந்திருக்கேன் அப்படின்னு சொல்லுங்கன்னொடனே வெயிட் பண்ணுங்க அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டாங்க. ஸோ வெயிட் பண்ணி வெயிட் பண்ணி பார்க்குறாரு, டூ ஹவர்ஸ் ஆர் வரல அப்படிங்கும் போது அந்த அசிஸ்டண்ட்டை மறுபடியும் கூப்பிட்டு, நான் ரொம்ப நேரமாக வெயிட் பண்ணுறேன், சாரை பார்க்க தான் வெயிட் பண்ணுறேன், அவர் தான் இன்வைட் பண்ணியிருந்தாரு, உள்ளே விடுங்க, இல்லை சாரை வர சொல்லுங்கள், பேசிட்டு நான் போயிடுறேன் பொக்கே கொடுத்துட்டு அப்படின்னு சொல்லும் போது அந்த அசிஸ்டன்ட் டேரக்டர் நான் உள்ளே போய் சார்ட்ட சொல்கிறேன்னு சொல்லிட்டு வெளியே வந்து, சார் இன்னைக்கு ரொம்ப பிஸியாக இருக்காராம், இன்னொரு நாள் உங்களை மீட் பண்ணுறேன்னு சொல்கிறாரு அப்படின்னு சொன்ன அந்த வார்த்தை மிகப்பெரிய அளவில் ஹர்ட்டை வந்து Ajith அவர்களுக்கு கிரியேட் பண்ணியிருக்கு. கிரியேட் பண்ணது மட்டும் இல்லாமல் அந்த இடத்துல பொக்கேவை கொடுத்துட்டு ஒன் டே will come அப்படின்னு சொல்லிட்டு கோபமாக அந்த பார்ட்டி நடந்த இடத்த விட்டு வந்திருக்காங்க.
வந்தது மட்டும் இல்லாமல் அந்த ஒன் டேவும் வந்துச்சு. அதே டைரக்டர் வந்து இவர்கிட்ட இருக்கும்போது பேசும்போது கேட்கும்போது இல்லை நீங்கள் பண்ணது தப்பு அப்படின்னு சொல்லிட்டு யாருக்கும் இதை பண்ணாதீங்க அப்படின்னு சொல்லிட்டு வீட்டு வாசல் வரையும் வந்து வெளியே விட்டுருக்காங்க. ஸோ அன்னைக்கு நடந்த அந்த ஒரு இன்சிடென்ட், நம்ம என்னைக்கு பெரிய ஆளானாலும் அவர் அன்னைக்கு பெரிய டேரக்டராக இருந்தாருன்றதுக்காக தானே இப்படி ஒரு பிஹேவியர் பண்ணார். நம்ம எவ்வளோ பெரிய ஹீரோ ஆனாலும் யாரிடமும் இப்படி நடந்து கொள்ளக்கூடாது அப்படின்ற ஒரு விஷயத்தில் மிக உறுதியாக இருக்கிறவர் ajith அவர்கள். அதனால தான் பார்த்தீங்கன்னா vidaamuyarchi படம் ஆரவ் அவர் நடிச்சிருப்பாங்க. அந்த கார் ஆக்சிடென்ட் வந்து நீங்கள் பார்த்துருப்பீங்க. அந்த கார் ஆக்சிடென்ட் நடந்த உடனே வெளியே வந்தோடனே Aarav are you okay are you okay அப்படின்ற ஒரு விஷயம் தான் கேட்டிருப்பாங்க. ஏன்னா இவங்களுக்கு முதுகுல பத்துக்கு மேற்பட்ட ஆப்ரேஷன்லாம் பண்ணியிருக்காங்க. அதை பற்றிலாம் கவலைப்படல, அவங்க கையிலே அடிபட்டிருக்கு ajith அவர்களுக்கும். ஃபர்ஸ்ட் ஆரவ் கேட்டது மட்டும் இல்லாமல் அதுக்கப்புறம் மறுபடியும் ஷூட்டிங் நடந்ததுக்கு, ஷூட்டிங் முடிஞ்சதுக்கப்புறம் ஆரவ் என்ன நம்புங்க, நீங்கள் தயவு செய்து போய் எக்ஸ்ரே எடுக்க போங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஆரவ் அவர்களும் ajith அவர்கள்ட்ட சரி சரின்னு சொல்லிட்டு ரூமுக்கு போயிட்டாங்க. இருந்தாலும் ajith அவர்களுக்கு டவுட்டு, இவர் எக்ஸ்ரே எடுக்க போயிருக்காரா இல்லையா அப்படின்னு சொல்லிட்டு மறுபடியும் ஆரவ் கிட்ட இது வேலைக்காகாது, நீங்கள் போக மாட்டீங்க, நீங்கள் சென்னைக்கு போய் எடுக்கலாம்னு நினச்சிட்டு இருக்கீங்க, வேணாம் அப்படின்னு சொல்லிட்டு தர தரன்னு அன்பாக இழுத்துட்டு போய் ஹாஸ்பிட்டலில் எக்ஸ்ரே பார்க்க வச்சு அதற்காக ஒரு மணி நேரம் இவர் வெளியே வெயிட் பண்ணியிருக்காரு. இன்னைக்கு இவர் மிகப்பெரிய ஹீரோ. அதெல்லாம் இல்லை, ஆரவ் நான் எப்படி உங்களை தனியாக விட முடியும், என்னால் தான் இது நடந்துச்சு, சாரி ஆரவ், எப்பயுமே இப்படி நடக்காத ஆரவ், ஃபஸ்ட் டைம் நடந்திருக்கு அப்படின்னு சொல்லிட்டு அந்த பரபரப்போட அந்த அன்போட ஒரு அரவணைப்போட இன்னைக்கு அப்கமிங்கில் வந்துட்டு இருக்க ஆரவ் அவர்களுக்கு பண்ணும்போது ajith அவர்கள் இப்படி செஞ்சதை கேள்விப்படும் போதே பிரமிப்பாக இருக்குங்க. எனக்கு நடந்தது, எனக்கு பண்ணதை நான் எந்த ஒரு தருணத்திலையும் பண்ணிடக்கூடாது, அன்போட அரவணைப்போடையும் இருக்கணும். வரக்கூடிய அப்கமிங் யங்ஸ்டர்ஸ் கிட்டக்க ஆரோட சீனை பெட்டராக்குங்க, சூப்பராக்குங்க, பவர்ஃபுல்லாக காட்டுங்க அப்படின்னு சொல்லிட்டு மகிழ் திருமேனி அவர்கள்கிட்ட அத்தனை முறை சொல்லணுன்ற அவசியமே கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு ஆரவ் அவர்கள் சொல்றாங்க. இப்படி அன்பா பண்பா இருக்கிறது மட்டும் இல்லாம இந்த கலாட்டாவும் நிறைய பண்ணுவார் ajith அவர்கள். இந்த ஷூட்டிங்லேயே ஆரவ் அன்னைக்கு ஆக்சிடென்ட்ல நல்ல வேளை தப்பிச்சிட்டோம், இல்லைன்னா நம்ம ஆவி இங்கே தானே பறந்துட்டு இருக்கோம், இங்கே தானே ஓடிட்டு இருக்கோம் அப்படின்ற மாதிரி நிறைய இடங்கள்ல கலாட்டாவும் பண்ணியிருக்கிறார் ஆரவை. ஸோ இது இன்னைக்கு மட்டும் கிடையாது. பாரதி ராஜா அவருடைய பையன் மனோஜ் அவர்கள் சொல்கிறாரு, எனக்கு வந்து நான் சரண் அவர்களோட படம் பண்ணிட்டு இருந்தேன், திருப்பாச்சி அந்த பாட்டு ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு தாஜ்மஹால் படம் அந்த பாட்டு அந்த அதெல்லாம் வந்த டைமில் இந்த பெப்சி பிரச்சனைகளுக்காக அடிக்கடி பாரதி ராஜா அவர்களை மீட் பண்ணுறதுக்கு வருவாங்க. அப்படி ajith சாரை எனக்கு ரொம்ப நல்லா தெரியும். சரண் டைரக்டர் அவர்கள் மூலியமாகவும் அமர்க்களம்லாம் பண்ணாங்க இல்லைங்களா, அவர்கள் மூலியமாகவும் எனக்கு ajith அவர்களை நல்லாவே தெரியும். அப்படி இருக்கப்பட்ட சமயத்தில் நான் ஃபஸ்ட்டு படம் தாஜ்மஹால் பண்ணும்போது ஏஆர் ரஹ்மான் அவர்களுடைய மியூசிக் அந்த பாட்டு, அந்த திருப்பாச்சி அருவாள் பாட்டை ajith அவர்கள்ட்ட போட்டு காமிச்சேன். கேட்டுட்டு டேய் உனக்கெல்லாம் லக்குடா, சும்மா கிண்டலுக்கு நம்ம ஃப்ரெண்ட்ஸ்குள்ளே கலாய்ச்சிப்போம்ல, உனக்கெல்லாம் லக்குடா, ஃபஸ்ட்டு படமே உங்கள் அப்பா டைரக்ஷனு, ஏஆர் ரஹ்மான் அவங்களோட மியூசிக்கு அப்படின்னு சொல்லிட்டு செல்லமாக கெட்ட வார்த்தையில் திட்டி கலாட்டை பண்ணியிருக்காரு. எங்களுக்கெல்லாம் இப்படி அமையலை, அப்படியே தங்க தட்டில் அப்படியே தாம்பூலம் வச்சு உங்களுக்கு இதெல்லாம் கொடுத்துருக்காங்க, நாங்கள்லாம் கஷ்டப்பட்டு ஒவ்வொரு விஷயத்தையும் சேர்த்து கொண்டு வந்தோம்டா அப்படின்னு சொல்லிட்டு கலாட்டாலாம் பண்ணிட்டு நான் ரொம்ப ஹாப்பியாக ஃபீல் பண்ணுறேன் அப்படின்னு சொல்லிட்டு ஹக் பண்ணி அனுப்பியிருக்காரு. ஸோ அன்பா பண்பா இருக்கிறதும் இருக்குது அவர்கிட்ட, அந்த கலாட்டா பண்ணக்கூடிய ப்ராங்க் பண்ணக்கூடிய அந்த குவாலிட்டி இருக்குது. குட் பேட் அக்லியில் நிறையா ப்ராங்க் பண்ணுற கேரக்டர்ஸ் வருது அப்படின்னு சொல்கிறாங்க அந்த படத்தில். சரி, ஓகே. இந்த vidaamuyarchi அப்படின்றத சொல்லும்போது இவர் மகிழ் திருமேனி அவர்கள் அவர் ஒரு ஸ்கிரிப்டெல்லாம் எழுதிட்டு வீட்டில் உட்காந்துட்டு இருக்கிற ஒரு டைமில் ஜென்ரலாக அவர் ஏதோ ஒரு படத்துக்கு ஏதோ ஒரு ப்ரொடியூசருக்கு ஸ்கிரிப்ட் எழுதிட்டு இருக்காரு. அப்போ சுரேஷ் சந்திரா ajith அவர்களுடைய மேனேஜர்கள்ட்ட இருந்து ஃபோன் வருது. ஃபோன் பண்ணி சுரேஷ் சந்திரா அவர்கள் சொல்கிறாரு, என்ன பண்ணிட்டு இருக்கீங்க மகிழ்? அந்த மாதிரி ஸ்கிரிப்ட் எழுதிட்டு இருக்கேன். சரி, ஓகே, அடுத்து ajith அவர்களுடைய படத்தை நீங்கள் தான் பண்ணுறீங்க, இன்னும் கொஞ்ச நேரத்தில் ajith சார் உங்களுக்கு பேசுவார், அடுத்த வாரம் நீங்கள் லண்டன் போகணும் லைக்கா ப்ரொடியூசரை மீட் பண்ண அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு ஃபோனை கட் பண்ணுறாங்க. இவர் வந்து வெயிட் பண்ணிட்டு இருக்காரு ajith அவர்கள் எப்போ கால் பண்ணுவாருன்னு சொல்லிட்டு. ajith அவர்கள் கால் பண்ணுறாங்க. ஒரு கான்வர்சேஷன் பேசப்படுது. பேசப்பட்டுட்டு ஒரு வார்த்தை சொல்றாருங்க, மகிழ் நம்ம தான் அடுத்த படம் பண்றோம், ட்ரஸ்ட் மீ பிளைண்ட்லி அப்படின்ற ஒரு வார்த்தை சொல்றாங்க. என்னை நீ முழுமையா கண்மூடித்தனமா நம்பு அப்படின்ற ஒரு வார்த்தையை சொல்றாங்க. அந்த வார்த்தையை சொன்னது மட்டும் இல்லாம இந்த படத்துல அவ்வளவு பிரச்சனைகள் வரும்போதும் எனக்கு சப்போர்ட்டிவா என் கூட அவர் அண்ணனா நின்னாரு ajith அவர்கள் அப்படின்னு சொல்லிட்டு மகிழ் திருமேனி அவர்கள் சொல்றாங்க. அன்னைக்கு அந்த ஃபோன் கால் பேசி முடிச்ச உடனே எனக்கு தூக்கமே வரல. நம்ம ajith அவர்களோட படம் பண்ண போகிறோம், அவர் பேசின அந்த வார்த்தைகள், அந்த வைப்ரேஷன், அந்த பாசிட்டிவ் வேர்ட்ஸ் எல்லாம் காதுக்குள்ளே ஓடினே இருக்குது. நைட்டு தூக்கம் வரல, எப்படா லண்டனில் அவரை மீட் பண்ணுவோம், ஃபஸ்ட்டு அந்த படம் ஓகே ஆனதுக்கப்புறம் அப்படின்னு சொல்லிட்டு வெயிட் பண்ணிட்டு இருந்தேன். லண்டனில் மீட் பண்ணுறோம், அப்படி ஸ்டைலாக கூலாக அப்படி வராரு. வந்து ஒரு ஹக் கொடுத்தாருங்க. அந்த ஹக்கு வந்து இன்னமும் ஞாபகம் இருக்குது. ஏதோ ரொம்ப நாள் பழகுன மாதிரி ஒரு பழக்கம் அந்த ஹக்கில் தெரிஞ்சதுங்க. Is the positive வைபுங்க. அந்த மூமெண்ட்டை இன்னும் மறக்க முடியாதுங்க என்னையால் அப்படின்னு சொல்லிட்டு மகிழ் திருமேனி அவர்கள் சொல்கிறாங்க. இப்படி வந்து vidaamuyarchi படம் ஸ்டார்ட் ஆகுது, ஷூட் ஸ்டார்ட் ஆகுது. அஜர்பைஜானில் எடுக்கிறோம். அந்த புழுதி, அந்த ஸ்பீடாக வரக்கூடிய காற்று, வெப்பம், திடீர்னு பனி, திடீர்னு மழை, அப்படி அங்கே வெதரே வந்து ரொம்ப மோசமாக இருந்தது அந்த சமயத்தில். ஸோ இந்த படத்துக்கு vidaamuyarchiன்ற பெயரை ajith அவர்கள் தான் வைக்கிறாங்க. ஆனால் ajith சார் வச்ச அந்த டைட்டில் the best title அப்படின்றது புரிய வருது. ஏன்னா இந்த படத்துக்கு அவ்வளோ பிரச்சனைகள், நிறையா பிரச்சனைகள், டிலே ஆகுது படம், வெளியே என்னென்னமோ பேசிகிட்டு இருக்காங்க. அப்படி பேசிகிட்டு இருக்கிற டைமில் இந்த டைட்டிலுக்குன்னு ஒரு வலிமை இருக்குது. மகிழ் தன்னோட டீமை அப்படி மோட்டிவேட் பண்ணுறதுன்னு இருக்குது பார்த்தீங்களா, பேசி அந்த பாசிட்டிவ் வைபோடு இருக்கக்கூடிய ஒரு மனிதரால தான் அது முடியும். ஒவ்வொரு டைட்டிலுக்கும் ஒரு தன்மை இருக்குது. பத்திரகாளி அப்படின்ற ஒரு டைட்டில் வச்சாங்க செவன்ட்டீஸில். அந்த படம் எடுக்கும் போது அந்த படத்தினுடைய கிளைமேக்ஸ்க்கு முன்னாடியே ஹீரோயின் என்ன ஆனாங்க அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா ஒரு ஃப்ளைட் ஆக்சிடென்ட்டில் தவறி போயிட்டாங்க. அதுக்கப்புறம் டப்பிங்லாம் வேற ஆளை வச்சு, கடைசி வேற ஆளை வச்சு தான் பேட்ச் ஒர்க் மாதிரி பண்ணி அந்த படத்தை முடித்தாங்க. அதுக்கப்புறம் காளின்ற பேரே வைக்க மாட்டாங்க. ஏன்னா நீங்கள் மெட்ராஸ் படத்துக்கு கூட, மெட்ராஸ்னு ஒரு படம் வந்துச்சு, கார்த்தியோட படம், அதை காளின்னு தான் பிளான் பண்ணாங்க. அதுக்கப்புறம் நிறையா பிரச்சனைகள் வரும், இது மாதிரி தான் நடந்திருக்குன்னு சொல்லிட்டு அடுத்து மெட்ராஸ்னு வச்சாங்க. ஸோ ஒரு சில படங்களுக்கு வேர்டுக்கு ஒரு பவர் இருக்குது. அதே மாதிரி vidaamuyarchi அப்படின்றது ரொம்ப பவர்ஃபுல்லான வார்த்தை. அந்த வார்த்தைக்கு நம்ம ஒர்த்தா, நம்ம எடுக்கக்கூடிய அந்த எஃபர்ட் ஒர்த்தா அப்படின்னு சொல்லிட்டு அந்த வார்த்தை நம்மளை போட்டு பார்க்குது. அந்த வார்த்தை கிட்ட நம்ம வந்து நாங்கள் ஒர்த்து தான் அப்படின்னு சொல்லிட்டு நிரூபிக்கணும்னா நம்மளுடைய உழைப்பை டபுள் மடங்காக போடணும். நம்ம வருவோம், இந்த படம் பெருசாக அடிக்கும், கவலைப்படாதீங்க மகிழ் அப்படின்னு சொல்லிட்டு டேரக்டர் அவர்களுக்கும் இந்த producer Lyca back to back நிறைய படங்கள் ஃப்ளாப்பு. இந்தியன் டூலேருந்து, எந்திரன் டூலேருந்து, சந்திரமுகி டூலேருந்து அவ்வளோ ஃப்ளாப்பு அந்த ப்ரொடக்ஷன் ஹவுஸ்க்கு. அப்படி இருந்தாலும் ப்ரொடக்ஷன் ஹவுஸை கவலைப்படாதீங்க, நான் இருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த தைரியமாக நிற்கிறதுனால தான் இப்போ கூட அந்த போஸ்டரில் இப்படி ஒரு கை வச்சிருக்கிற மாதிரி ஒரு போஸ்ட் வந்து போட்டிருக்காங்க. அப்போ அந்த வார்த்தையை சொல்கிறது, இந்த படம் ஷூட்டிங் டிலே ஆனதுக்கு ajith அவர்கள் எக்காரணத்துக்கு ஒன்றும் காரணம் கிடையாது. அவர் நினச்சிருந்தா உங்களால் டிலே ஆயிடுச்சு, நான் குட் பேட் அக்லியை முடிச்சுட்டு அந்த படத்தை ரிலீஸ் பண்ணுறேன் அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டே இருக்கலாம். நான் வந்து ரேஸுக்கு எப்பயோ பிளான் பண்ணிட்டேன், நான் அதை முடிக்க போகிறேன்னு போயிட்டே இருந்துக்கலாம். ஆனால் டிலே ஆனது ப்ரொடக்ஷன் சைடில் பல காரணங்கள் இருந்தாலும் நம்ம ப்ரொடியூசரை கைவிடக்கூடாதுன்னு சொல்லிட்டு இந்த படத்துக்காகவும் குட் பேட் அக்லிக்காகவும் பத்து நாள் வரலாறு படம் நடிக்கும்போது எந்த வயசு யங்ஸ்டர், இன்றைக்கி ஐம்பது மூணு வயசு, இன்னமும் யங்கா எனர்ஜெட்டிக்காக ஈடுபாட்டோட பத்து நாள் சொல்கிறாங்கங்க. டே நைட்டாக காலையில் ஷூட்டிங் வந்து ஃபைட் வந்து vidaamuyarchi பண்ணாங்க ஃபுல்லாக. அதுக்கப்புறம் ஆறு மணிக்கு ஷூட்டிங் முடித்தோடனே அப்படியே குட் பேட் அக்லி போனாங்க. ட்ராவல் பண்ணுற டைம் மட்டும் தான் தூங்கினாங்க, மற்ற நேரம்லாம் தூங்கலை. பத்து நாளும் இருபத்தி நாலு மணி நேரம் உழைச்சாரு. ஃபைட் சீக்வன்ஸு காலில் மிகப்பெரிய அடிபட்டு இருந்த அந்த சமயத்தில் தான் இதெல்லாம் பண்ணார். நீங்கள் ஏன் இவ்வளோ ஸ்ட்ரெயின் பண்ணுமா, கொஞ்சம் போஸ்ட்பான் பண்ணலாமா அப்படின்னு சொன்னாலும் இல்லை, இதை முடிக்கணும், நம்ம ஈடுபாடோடு இருக்கணும், உத்வேகத்தோடு இருக்கணும், முனைப்போடு இருக்கணும். இந்த கெரியரோட ஸ்டார்டிங்கில் நான் ஒரு முனைப்போடு இருந்தேன், ஈடுபாட்டோடு இருந்தேன், அதே டெடிகேஷனோட இப்பயும் இருக்கேனா அப்படின்னு சொல்லிட்டு கலைத்தா என்னை சோதிக்கிறா. என்ன வார்த்தைங்க! அந்த கலைத்தாய் என்னை கைவிட மாட்டால. அந்த கலைத்தாய்க்கு இப்போ புரிஞ்சிருக்கும்ல, ajith அவர்கள், ajith வந்து ரொம்ப டெடிகேஷனோட அப்போ இருந்த மாதிரி தான் இப்பயும் இருக்கான் அப்படின்னு சொல்லிட்டு அந்த கலைத்தாய்க்கு புரிஞ்சிருக்கும்ல. ஆ அப்பா நம்ம ஜெயிச்சிருவோம் அப்படின்னு சொல்லிட்டு இன்னைக்கு கெரியரோட உச்சத்தில் இருக்கும் போதும் அதே ஈடுபாடு, உத்வேகம், டெடிகேஷன் கலைத்தாய் என்னை பார்த்துட்டு இருக்கா. என்ன வார்த்தைங்க, is complete மேன்ங்க. அது மட்டும் இல்லாமல் டைரக்டர் அவர்கள் வந்து டல்லாக இருக்கக்கூடிய நிறைய தருணங்கள் இருக்குது. ஏன்னா சுற்றி இருக்கிறவங்க என்னென்னமோ சொன்னாங்க, இந்த படம் அவ்வளோதான் முடிஞ்சு போச்சு, டேரக்டர் சரியில்லை, என்னென்னமோ இஷ்டத்துக்கு நிறைய வார்த்தைகள்லாம் வந்து சொன்னாங்க. அப்படி சொல்லும் போதெல்லாம் ajith அவர்கள் தான் சொல்லியிருக்காரு. ஏன்னா அந்த டேரக்டருக்கு வந்து ஒரு வருத்தம் இருந்திருக்கு. நான் கழகத்தலைவன் அறுபது நாள்னு சொன்னேன், அறுபது நாளில் முடித்தேன், ஒரு நாள் கூட எக்ஸ்ட்ரா போல. தடம் ஐம்பது நாள்னு சொன்னேன், ஐம்பத்தோரு நாள் போல, ஐம்பது நாள்லேயே முடித்தேன். அதே மாதிரி இந்த படம் நூற்றி இருபத்தோரு நாள். அதனால தான் அந்த ரீசெண்டாக ஒரு வீடியோவில் கூட அந்த நூற்றி இருபத்தோரு நாள்னு போட்டிருப்பாங்க. ஸோ அப்படி டெடிக்கேட்டடாக கஷ்டப்பட்டு உழைச்சிட்டு இருக்கேன், வெளியே என்ன இப்படிலாம் பேசுகிறாங்களே சார்னு சொல்லும்போது, மகிழ் நீ லைஃப்பில் பெருசாக இருக்கீங்கன்னா இந்த மாதிரி சுற்றி இருக்கிறவங்க பேசுவாங்க, யார் உங்களை நெகட்டிவாக பேசுகிறாங்களோ அவங்களே உங்களை பாசிட்டிவாக பேசுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு அவரை ஒவ்வொரு தருணத்துலையும் என்னை சப்போர்ட் பண்ணார். நான் உங்களுக்காக நிற்கிறேன்னு சொன்னார். சிறுத்தை சிவா கிட்ட நான் அதான் சொன்னேன், அவரோட நிறைய படங்கள் பண்ணேன். வினோத் கிட்ட சொன்னேன், நிறையா படங்கள் பண்ணேன், உங்ககிட்டே நிறையா படங்கள் பண்ணுவேன், கவலைப்படாதீங்க அப்படின்னு சொல்லக்கூடிய வார்த்தை. படம் பார்த்து முடிஞ்சதுக்கப்புறம் ஒரு வித்தியாசமான படம் பண்ணியிருக்கோம், இந்த மாதிரி படத்தை பண்ணணும்னு நான் விரும்புகிறேன், இன்னும் நிறையா படம் பண்ணுவோம் அப்படின்னு அந்த சொல்லக்கூடிய அந்த வார்த்தை இருக்குது பார்த்தீங்களா, அந்த வார்த்தை தாங்க மேஜிக். அப்படி அந்த கமிட்மெண்ட்டோட செயல்பட்டது மட்டும் இல்லாமல் இன்னும் கொஞ்ச நாளில் நான் வந்து ரேஸ்க்கு போக போகிறேன், அதுக்கு முன்னாடி குட் பேட் அக்லி விடாமுயற்சியினுடைய எல்லா ஒர்க்கையும் முடிச்சுட்டு போயிடணும். ஏன்னா ரேஸில் ஒரு சில நேரம் என்ன வேணால் ஆகலாம், அந்த பேஷனோட இருந்தாலும் ப்ரொடியூசர் பாதிக்கப்படக்கூடாது அப்படின்ற உணர்வு. இன்றைக்கும் ப்ரொடியூசர்களுக்கு நேர்மையாக கண்ணியமாக உழைப்போட சேர்த்து அவருக்கு ப்ராஃபிட்டும் கிடச்சிடணும் அப்படின்னு விடாப்புடியாக இருக்கக்கூடிய ajith அவர்கள். ஏன்னா விவேகம் படம்லாம் கொஞ்சம் ஒர்க் அவுட் ஆகாமல் இருக்கும்போது அதுக்கடுத்து விஸ்வாசம்னு ஒரு படம் அதே ப்ரொடியூசர் பண்ணி கொடுத்து அவரை ஹிட் பண்ண வச்சார். அந்த மாதிரி ஒரு மனநிலை இருக்கக்கூடியவர் ajith அவர்கள். ஆனால் இந்த தமிழ் சினிமாவில் இருக்கக்கூடிய எல்லா ப்ரொடியூசரும் அவர்கிட்ட நேர்மையாக இருந்தாங்கன்னா இல்லைங்க. அவருக்கு திருமணம் முடியுது, ஷாலினி அவர்களோட திருமணம் முடிஞ்சு ஒரு ஆக்சிடென்ட் ஏற்படுது. அந்த ஆக்சிடென்ட்டில் தேனாம்பேட்டை ஹாஸ்பிட்டலில் படுத்த படுக்கையாக இருக்கார். அப்போ எந்த ப்ரொடியூசரும் வரல. ஆனால் வராமல் மூணு ப்ரொடியூசர்ஸ் இனிமேல் ajith அவர்களுடைய கெரியர் முடிஞ்சு போச்சு, இனிமேல் ajith அவர்களால் வர முடியாது அப்படின்னு சொல்லிட்டு வெளியே பரப்புரை பண்ணி அவர்கிட்ட கொடுத்த அந்த அட்வான்ஸை ஒரு மூணு ப்ரொடியூசர்லாம் வாங்கிடுறாங்க. இப்படிப்பட்ட சூழ்நிலையில் அவரை பார்க்க வந்த ஒரு நபர்கிட்ட சொல்லியிருக்காரு, இந்த மாதிரி சூழ்நிலைகள் எனக்கு பவித்ரா படத்தப்ப வந்திருக்கு, கண்டுகொண்டேன் கண்டுகொண்டேன் படத்தப்பெல்லாம் வந்திருக்கு, இப்போ வந்திருக்கு, ஆனால் இதுக்காக நான் சோர்ந்து போக மாட்டேன், மறுபடியும் எந்திரிச்சு வருவேன் அப்படின்னு சொல்லிட்டு ஸ்ட்ராங்காக சொன்னாங்க. ஷாலினி அவர்கள் கூட இவர் தைரியமாக தான் பேசுகிறாரு, எனக்கு தான் படபடன்னு வருது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஆனால் இன்றைக்கி ரேஸ் பண்ணி முடிச்சுட்டு ஷாலினி என்னை ரேஸ் பண்ண விட்டதுக்கு thanks அப்படின்னு சொல்லிட்டு அப்படி ஒன்று பண்ணியிருப்பார் பாருங்கங்க பா. ஸோ அந்த டெடிகேஷன் அப்படின்றது ஃபைட்டில் மட்டும் இல்லாமல் ஷூட்டிங் டைமில் மட்டும் இல்லைங்க, இன்றைக்கும் அந்த பேஷனோட நான் வந்து ரேஸ் போக போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த உடம்பை குறைச்சார்ல, எனக்கு தெரிஞ்சு சில மாதங்கள் சாலட் சூப் மட்டும் சாப்பிட்டு இருந்திருக்காங்க. எந்த மாதிரி டைமில் தெரியுமா, vidaamuyarchi குட் பேட் அக்லிக்கில் எல்லாருக்கும் சமைச்சு கொடுத்துருக்காங்க. அங்கே இருந்தவங்களுக்குலாம் சமைச்சு புது விதமாக கொடுத்துருக்காங்க. அதுலேயே ரெஜினாலாம் சொல்கிறாங்க, இந்த மாதிரி சமைச்சு கொடுப்பாங்கன்னு கேள்விப்பட்டேன்னு சொன்னோன்னே ஓகே நாளைக்கு உனக்கு உங்களுக்கு பெப்பர் சிக்கன் பண்ணித்தரேன் அப்படின்னு சொல்லிட்டு ரெஜினா அவங்களுக்கு மட்டும் இல்லாமல் அவங்க டீமுக்கே பெப்பர் சிக்கன் பண்ணி கொடுத்துருக்காங்க. மகிழ் திருமேனி அவர்களுக்கு அந்த ரோஸ்டட் சிக்கன்னா அவ்வளோ பிடிக்குமா, ajith சார் பண்ணுற ரோஸ்டட் சிக்கன் எனக்கு அவ்வளோ பிடிக்கும்னு சொல்கிறாங்க. இப்படி இந்த பக்கம் ரோஸ்டட் சிக்கன் பண்ணிக்கிட்டு இந்த பக்கம் பெப்பர் சிக்கன் பண்ணிவிட்டு வெறும் சாலட்டையும் சூப்பையும் சாப்பிட்டுட்டு ஒரு டெடிகேஷனாக இருந்து வெயிட்டை கம்மி பண்ணுறதுக்கு ஒரு பெரிய மனசு வேணும், ஒரு பெரிய தவநிலை வேணும். அது ajith அவர்கள்ட்ட இருக்குன்னு சொல்லலாம். அது மட்டும் இல்லாமல் அவரோட அந்த ஒட்டுமொத்த வைபுக்கும் காரணம் என்ன அப்படின்னா, அந்த கம்ப்ளீட் மேனாக இருக்கிறதுக்கான காரணம் என்ன அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, இந்த மனசில் அந்த அன்பையும் அந்த பாசிட்டிவ் வைபையும் அடுத்தவங்களுக்கு கடத்தணும்னு நினைக்கிறார் பார்த்தீங்களா. இன்றைக்கி நம்பிக்கையான வார்த்தைகளை, பாசிட்டிவான வார்த்தைகளை, ஒரு தைரியம் கொடுக்கக்கூடிய வார்த்தைகளை சொல்கிறதுக்கு ஆட்கள் மிக மிக குறைவு. அப்படிப்பட்ட ஒரு விஷயத்தை ajith அவர்கள் பண்ணுறதுனால தான் இன்றைக்கும் அவர் ஒரு கெத்தாக, ஸ்டைலாக, சூப்பராக, மாசாக அப்படி நிற்கிறாருன்னு தோணுது. நிச்சயமாக ajith அவர்கள் மூலிமா நம்ம கற்றுக்கக்கூடிய விஷயங்கள், நம்ம ஃபேமிலியில் இருக்கிற நம்ம ஃப்ரெண்ட்ஸு, நம்மளை சுற்றி இருக்கிறவங்கள்ட்ட அவங்க நம்பிக்கை இழந்து இருக்கும்போது அவங்களுக்கு பாசிட்டிவான வார்த்தைகள், அவங்க ஹாப்பியாக ஒரு விஷயத்தை சொல்லும் போது அதற்கு ஈக்குவலாக ஒரு பாசிட்டிவான வார்த்தைகளை சொல்ல பழகுவோம் அப்படின்ற ஒரு விஷயத்தை ஸ்ட்ராங்காக சொல்லணும்னு நினச்சேன். நிச்சயமாக இந்த வீடியோ உலகத்தில் ஏதோ மூலையில் இருக்கக்கூடிய பொண்ணுடையோ பையனுடையோ திருநங்கையினுடையோ வாழ்க்கையை மாற்றும் அப்படின்னு சொல்லிட்டு நான் நம்புகிறேன். Thank you so much.
வீரனே வா, வீரமாய் வா, உன்னை வென்று உலகை வெல்ல வீறு கொண்டு வா வா. வீரனே வா, வீரமாய் வா, உன்னை வென்று உலகை வெல்ல வீறு கொண்டே. ஆயிரத்தை தாண்டி போனால் கோடியில நீதான் ஒருவன். நாடி நரம்பெல்லாம் வெற்றி போராட்டமே. உன்னுடைய.